நடிகை ஹன்சிகா இவங்க முத முதல்ல தமிழ் சினிமாவில் அறிமுகமான படம் அப்படின்னா எங்கேயும் காதல் திரைப்படம். அந்த படம் நடிச்சு ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா முன்னணி கதாநாயகர்களோட ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டாங்க. தமிழ் சினிமாவில் இவங்க தான்ப்பா நம்பர் 1 அப்படின்னு பேஜ் அடிபட்டும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு இவங்க தமிழ் சினிமாலே இல்லாமல் போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட்னு வச்சுங்க. சரிப்பா இவங்க என்ன அவ்வளோதான் அவுட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் ஃபில்ம் மாதிரி மகா அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆனாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 50வது திரைப்படம். மகாங்கிற திரைப்படத்தில் ஹன்சிகா தான் பிரதானமான கதாபாத்திரத்தில் பண்றாங்க. அது இல்லாம விக்ரம் பிரபுவோட துப்பாக்கி முனை, அதர்வாவோட 100 படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. அதுல அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதுல அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா நான் எப்படி என்னோட குண்டான உடம்பை குறைச்சேன் அப்படின்னு பயங்கரமா டிப்ஸ்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து எக்ஸசைஸ் மூலியமா தாங்க குறைச்சேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் குறைச்சேன். இப்போ நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உணர்றேன். இதுக்கான எந்த விதமான சர்ஜிக்கல் ஆப்ரேஷனும் பண்ணிக்கல. உடல் எடையை குறைக்கிறதுக்காக நான் எந்த விதமான ஆப்ரேஷனும் பண்ணிக்கல. முழுக்க முழுக்க எக்ஸசைஸ் மூலமாக தான் குறைச்சிருக்கேன். இது எனக்கு பெரிய லெவலில் கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் மகா திரைப்படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. டிசம்பர் மாதம் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போதான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 பெரிய கம்பெனிகிட்ட கதை கேட்டுட்டு இருக்காங்களா ஹன்சிகா.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.